Hello viewers, Pandian store சீரியலோட next week ப்ரமோவில் என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். தங்கமயில் இருந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் சரவணன் கிட்ட வந்துட்டு, என்ன மாமா இப்படி ஆயிடுச்சு, மாமா வந்துட்டு இவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காங்களே அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது, அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க, விடு தங்கமயில் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து தங்கமயில் இருந்துட்டு இதை நம்ம சும்மா விடக்கூடாதே, எப்படியாவது வந்து இந்த வீட்டில் நாம் சொல்கிறத எல்லாரும் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, நீ வந்து எந்த விஷயத்துலையும் மூக்க நுழைஞ்சிடாத, நான் அன்னைக்கு சொன்னதை மட்டும் நீ செஞ்சால் போதும், எல்லாரையும் வந்துட்டு எப்படி காக்க பிடிக்கணுமோ அதை மட்டும் நீ பண்ணு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட வந்து, எனக்கு தெரியுமா, நான் வந்துட்டு என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்கள், மாமாவும் அத்தையும் வந்துட்டு எப்படி ஐஸ் வச்சு அவங்கள மயக்கலான்னு தான் நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்றாங்க. சரிடி, பார்த்து கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு, யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்க அப்படின்றாங்க. சரவணனை பார்த்த உடனே ஷாக் ஆயிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அம்மா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. சரி போயிட்டு வேலை இருந்தால் பாரு போ அப்படின்னுறாங்க. தங்கமயிலும் இருந்துட்டு இந்த ராஜுவும் மீனாவையும் வந்துட்டு ஏதாவது பண்ணியே ஆகணுமே அப்படின்றாங்க. இதோட ப்ரமோஸும் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.